மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ்க்கும் அவர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சி, மற்றும் உங்களையெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சி. குறிப்பாக நமது சுரேஷ் அவர்களையும் விநாயகம் அவர்களையும் பாராட்டியாகணும். கடுமையான உழைப்பு, கடந்த 10 நாட்களாக அவர் இங்கே இருந்து இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக அமைய நமது சுரேஷ் அவர்கள் விநாயகர் அவர்கள் உழைத்தார்கள். அந்த உழைப்பிற்கு பலன் தான் இது. குறிப்பாக ஒன்றே ஒன்று பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். மாவட்டம் பிரிந்து 32 31 பிரிந்ததற்கு முக்கிய காரணம் பொங்கல் விழா தான். பொங்கல் விழாவை நம்ம எடுத்து வந்தால்தான் மாவட்டத்தில் 32 30 இருக்கும்போது புறநகர சங்கங்களாலும் எதையும் சாதிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் நீங்கள் தான். இந்த பொங்கல் விழா தொடர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு சிறப்பாக விளங்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான ஒரு விழாவை நம்மிடம் இந்த ஆண்டு இந்த பொங்கல் விழா கொடுத்துள்ளார். சேர்மன் விநாயகத்துக்கும் அவருடைய துணைவியார் ஆண்டாள் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா யாரிடம் கொடுத்தாலும் இந்த விழா சிறப்பாக இருக்கும் என்று கிட்டத்தட்ட கொடுக்கும்பொழுது விநாயகத்திடம் கொடுத்தால் அருமையாக செய்வார் என்று எண்ணிய போது கண்டிப்பாக விநாயகர் தவிர யாராலும் இது செய்ய முடியாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு விழாவை எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த காடு மாரி இருந்தது. நாங்கள் முதல் முறை வந்து பார்க்கும்பொழுது இன்று இதை அவ்வளோ சுத்தம் செஞ்சு நமக்கு எந்த விதமான ஒரு இது இடையூறு இல்லாமல் இதை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது காரணம் வந்து அவர்களுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா அவங்க டீம் ஒர்க் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க காஸ்மோஸ் சங்கம், அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெண்டாவது இன்றைக்கி வந்து ஃபுட்டு வந்து அண்ணன் ஜேகேன் சொன்ன மாதிரி எல்லா ஃபுட்ஸும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து மெனு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக இதுக்காக உட்காந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட்டு வந்து கொஞ்சம் மாற்றி வந்து பெப்சி வந்து இதில் வந்து அருமையாக அதில் வந்து இல்லை இந்த ஃபுட்டு கொடுத்தா தான் நம்ம ஊர் மக்களுக்கு இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி மாற்றி கொடுத்துருக்கோம். அதனால் இந்த வெஜிடேரியன் ஃபுட்டு வந்து இன்றைக்கி வந்து காலையில் கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு நாங்கள் எல்லாருமே. அதனால் அவர்களுக்கு நன்றி. அதே போல் நான்வெஜ் இருந்து சாப்பிட்டு பொறுமையாக இருந்து போகலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து முழு நாள் இருக்குது. இருக்கும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இன்றைக்கி பொங்கல் விழா நம்ம வந்த பிற்பாடு அந்த பொங்கல் விழாவுக்கு உண்டான நாம் வந்து இன்றைக்கி என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் முழு மாலை 4 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் 4 மணி வரைக்கும் இருக்கிற ப்ரோக்ராம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னென்ன பிடிக்குதோ உங்களுக்கு தேவையானங்க நொறுக்கு தீனிகள், ஏன்னா வந்து சுண்டல்லேருந்து அனைத்தும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்டு செல்ல வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான இந்த ஆனந்த பொங்கல் அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கல் விழா எவ்வளவு நாள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்னா ஒரு 4000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். அதில் யாருக்கு நான்வெஜ்ஜு யாருக்கு வெஜ்ஜு, வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நான்வெஜ் இருந்தால் அந்த பக்கம் போக மாட்டாங்க. கணேஷ் மல் வந்துக்கிறார், அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு தனியாக வெஜ்ஜு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். நான்வெஜ்ஜுக்கு தனியாக ஷெட்டு வச்சுருக்கிறோம். அந்த பக்கம் யாரும் உங்களுக்கு வாசனை கூட வராத அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய மாவட்ட ஆளுநர் சுரேஷுக்கும் நம்முடைய இந்த பொங்கல் விழா சேர்மன் விநாயகம் அண்ட் டீம் எல்லாருக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. நல்லா தட்டுங்க சார். உங்ககிட்ட வெள்ளி தட்டா கேட்குறோம், கைத்தட்டு தானே, நல்லா தட்டுங்க சார். இதுக்கெல்லாம் வாழ்த்தல்னா வேற எதுக்கு சார் வாழ்த்த முடியும்?
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளிமயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளிமயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா.
எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
உற்சாகமான கைதட்டலோடு.
அனைவருக்கும் அன்பான பணிவான காலை வணக்கத்தினை அன்போடும் தாழ்மையோடும் சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3231 பிரம்மாண்டமான மாபெரும் பொங்கல் விழா 2026 அன்போடு சிறப்போடு எல்லோருடைய மகிழ்ச்சியோடு இந்த தருணத்தில் இங்கே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற அந்த தருணம், இந்த நல்லதொரு நேரத்தில் உங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய நல்வாய்ப்பினை எங்களுடைய மக்கள் இசை கலைக்குழுவிற்கு வழங்கி சிறப்பித்த நம்மளுடைய ரோட்டரி சேர்மன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு மக்கள் இசை கலைஞர்களாக எங்களுடைய நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி, இதுக்கப்புறமா அப்படியே நான் ஸ்டாப்பாக அப்படியே உங்களை மகிழ்விக்கக்கூடிய சிறப்பான சிறப்பான பாடல்கள் ஆடல்கள் என அனைத்தையும் வழங்க காத்திருக்கிறோம்.
அடடா.
அதே போல் இந்த விழாவிற்கு ரொம்ப அற்புதமாக இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய புகழ்பெற்ற தொலைக்காட்சி புகழ்பெற்ற ஃபரீனா அவர்கள், சின்னத்திரை நடிகை, அதே போல் தொகுப்பாளர், அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஆமாம்மா, ஆமாம், டீமாக இருந்தோம்.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ல நம்ம எல்லாம் வந்து ஒரே டீமாக இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் சந்திக்கிறோம். ப்ளீஸ் வாங்க.
வாங்க ஃபரீனா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களை பார்த்ததில் எங்களுக்குமே.
ப்ளூ ப்ளூ blue mic on.
ஆமாம்.
அந்த மைக்கை அப்படி ஆன் பண்ணிருங்கண்ணே. ஃபரீனா ஆங்கர் மைக்.
நல்ல ரெட் ரோஸ் மாதிரி வந்திருக்கிறாங்க.
ஆ
ஆஹா,
செக் செக். ஐயா அண்ணே எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க வாங்க, நல்லா நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
ஏ அண்ணன் வாங்க, பார்த்து பார்த்து பார்த்து
நீங்க எப்படி?
யோ போனா, எங்க
அண்ணன்
பார்த்து பார்த்து.
அண்ணன்டா அது.
தான், அண்ணன் தான், பயப்படாதீங்க.
அக்கா எப்படி இருக்க?
வாங்க, சூப்பருங்க.
ஆஹா
இப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க ரெட் ரோஸ்
ஒரு
ஆஹா.
மாதிரி இருக்கீங்கன்னு.
ஆங்கர் பார்த்துட்டு அண்ணேன்னு கூப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆஹா, ஏன் இப்படி கூப்பிட்டீங்க? மாமான்னு கூப்பிட்டுருக்கலாம்ல.
அப்படி வாமா.
அதாவது இவங்க ரெண்டு பேரும் யாரு? உங்க வீட்டு பிள்ளைங்களா?
ஆமாங்க,
ஆமாங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
அண்ணனோட கைப்பிள்ளைங்க.
மைக்கை தொட விட மாட்றானுங்க. எங்க அண்ணனுக்கும் அக்காவுக்கும் நான் தான் இன்ட்ரோ கொடுப்பேன் அப்படின்னு என் மைக்கை புடுங்கிட்டு போயிட்டானுங்க.
அப்படியா?
கூடவே வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க, இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆமா ஆமா.
அதனால கூடவே சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
வெரி குட், நல்ல விஷயம்.
ஆ
அண்ட் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப
பொங்கல் விழாக்கு கரெக்டா வந்திருக்கீங்க. சூப்பரா, மங்களகரமா, லட்சணமா. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா நம்ம மக்கள் வந்து உங்க பாடல், உங்க இசையை கேட்கறதுக்காக ரொம்ப நேரமா ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமா, இப்ப நீங்களும் இடையில
ஒரு மஜாவா இறக்கிடலாமா?
எல்லாமே மஜா தான்.
ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்களும் இடையில ஜாயின் பண்ணிக்கோங்க.
நானா?
ஆமா ஆமா.
என் குரல் கொஞ்சம் லைட்டா அப்படி இப்படி இருக்கும்.
Only you can dance.
கண்டிப்பா.
ஓகேண்ணே.
சோ மக்களே, நம்ம one and only Senthil Rajalakshmi lovely கப்பலுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் ஒரு வாட்டி கேட்கலாமா?